இந்த மாதிரி நம்ம வந்து குழந்தைகளுக்கெல்லாம் வந்து லஞ்சுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம சிறுதானியத்தில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தாக இருக்குங்க.
Hello friends, welcome to Easwari Samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையல்ல சிறுதானிய வகைகளில் ஒன்றான வரகரிசியை வச்சு நல்லா குளு குளுன்னு ஜில்லுன்னு ஒரு தயிர் சாதமும் அதுக்கு வந்து கூடவே வந்து தொட்டுக்கிறதுக்கு நல்ல ஒரு கத்திரிக்காய் வறுவலும் பண்ண போறேங்க. இதை வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விடலாங்க. அதுவும் குறிப்பாக குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து விட்டால் இது வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான உணவும் கூடங்க. இப்போ இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து வரகரிசியில் வந்து தயிர் சாதம் செய்யலான்னு சொல்லிட்டு நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு இந்த மாதிரி சாதமாக ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த சாதம் ரெடியானதுக்கப்புறம் நம்ம தயிர் சாதம் செய்யலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. அடுத்து வந்து நம்ம கத்திரிக்காய் வறுவல் செய்கிறதுக்கு நான் ஒரு ஆறு ஏழு கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து தண்ணியே இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நமக்கு வந்து அந்த கத்திரிக்காயில் இருக்கிற தண்ணியே மேக்ஸிமம் சரியாக இருக்குங்க. பத்தலைன்னா லைட்டாக தெளித்து விட்டுக்கலாங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. அப்படி தான் அப்போ தான் நம்மளுக்கு கத்திரிக்காயில் வந்து நல்லா அந்த மசாலா வந்து பிடிக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்துட்டோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே அந்த கத்திரிக்காயில் வந்து நல்லா இறங்குங்க. கத்திரிக்காய் கலந்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம வறுத்துடலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தவா வச்சுருக்கேங்க. இது வந்துட்டு சூடாகட்டும். இப்போ வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் வச்சுட்டு அடுப்பு வந்து நம்ம மீடியமாக வச்சுட்டாதாங்க கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வருங்க. இப்போ திருப்பி கொஞ்சம் மேலே எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் எல்லாமே நான் கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க.
கத்திரிக்காய் எல்லாமே நம்ம திருப்பி விட்டுட்டோங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைக்கணுங்க. நம்மளுக்கு கத்திரிக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்குங்க. இப்போ இந்த டைமில் வந்துட்டு நம்ம சாதம் வந்து வரகரிசி சாதம் வந்து உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி குழைய கலந்து வச்சிட்டோங்க. இப்போ இதில் வந்துட்டு ஒரு கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே ரெண்டு கறிவேப்பிலையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், எல்லாமே சேர்த்திக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கத்திரிக்காய் வந்து நான் ரெண்டு மூணு டைம் நல்லா பரட்டி விட்டு பரட்டி விட்டு நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த கத்திரிக்காய் வறுவல் வந்து தயிர் சாப்பாடோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ரச ரச சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. அடுத்து இனி ஒரு பேட்ச் இருக்குது, அதையும் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை வந்து இனி ஒரு கொத்தும் கூட நம்ம கிள்ளி போட்டுக்கலாங்க. நம்ம கருவேப்பிலையை அப்படியே சாதத்தோடு சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்து வந்துட்டு நம்ம ஒரு கப் தயிர் சேர்த்திக்கலாங்க. நம்ம ஸ்கூலுக்கு கொடுத்து விடுற மாதிரி இருந்துச்சுன்னா தயிர் சேர்த்திட்டு கொஞ்சமாக கூட பால் சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கப் தயிர் சேர்த்திட்டு மீதி தேவைக்கு வந்து பால் சேர்த்த போகிறேங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா கொல கொலன்ட்டு வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு க ஒரு கப் அளவு பால் சேர்த்திக்கலாங்க. நம்ம வந்து இப்போ சாதம் வந்து நல்லா கலந்துட்டேங்க. நல்லா கொல கொலன்னு கலந்து எடுத்துட்டேங்க. அதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை நம்ம சாதத்தில் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம வந்து கலந்து விட்டுறலாங்க. நாலு சுவையான வரகரிசி தயிர் சாதம் வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கொல கொலன்ட்டு சூப்பராக இருக்குங்க. வெயிலுக்கு ஏற்ற குளு குளுன்னு தயிர் சாதமும் அதுக்கு வந்து நல்ல ஒரு கார சாரமாக கத்திரிக்காய் வறுவலும் இப்போ நம்ம செஞ்சுருக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த
என்னங்க நான் செஞ்ச இந்த வரகரிசி தயிர் சாதமும் கத்திரிக்காய் வறுவலும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.